வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது senthilbalajiக்கு அடுத்து ponmudy அவர்கள், உயர்கல்வித்துறை அமைச்சர் ponmudy அவர்களை குறித்து உண்மை செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உயர்கல்வித்துறை அமைச்சர் ponmudy அவர்கள் வீட்டில் முக்கியமான ஆவணங்களை கைப்பற்றியிருக்கிறாங்க அமலாக்கத்துறையினர். கடந்த 5 மணி நேரத்துக்கு மேலாக அமலாக்கத்துறை வந்து பார்த்திங்கன்னா ரைடு நடத்திட்டு இருக்கிறாங்க. அவருடைய வீட்டில் 2 பீரோக்கள் ஒரு லாக்கரை திறந்திருக்கிறாங்க. அதை திறக்க எவ்வளோ ட்ரை பண்ணியிருக்காங்க, அமலாக்கத்துறை உடைக்கவும் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அதை வந்து எவ்வளவோ அவங்க ட்ரை பண்ணி வந்து பார்த்திங்கன்னா முடியலை அப்படின்றதுனால அருகாமையில் இருக்கிற பூட்டு திறப்பவர்களை கூட்டிகிட்டு வந்து அவர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா திறந்து பார்த்துருக்குறாங்க. 2 பீரோக்களையுமே வந்து பார்த்திங்கன்னா இருந்திருக்கு. அந்த இடத்துல கிட்டத்தட்ட 6க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து அந்த பீரோக்களை சோதனை போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஆவணங்களையும் வந்து பார்த்திங்கன்னா கைப்பற்றிருக்காங்க. அந்த ஆவணங்களில் முக்கியமாக ponmudy அவர்களுடைய கையெழுத்துக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற அந்த லாக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுடைய இடுப்பளவுக்கு இருக்குதுன்றாங்க. அது எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்கிறாங்க, இருந்தாலும் அது ஓப்பன் பண்ண முடியல. அந்த பூட்டை திறக்க வந்தவரும் இதை ஓப்பன் பண்ணுற அளவுக்கு என்கிட்ட மெட்டீரியல் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ ஒரு லாக்கர் மட்டும் ஓப்பன் பண்ணாமல் இருக்குது. அந்த லாக்கரில் என்ன இருக்குது அப்படின்னு மட்டும் சொல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக அதில் வந்து சொத்து பத்திரங்கள் இருக்கா, முக்கியமாக நகைகள் அல்லது கோடிக்கணக்கில் பணங்கள் அந்த லாக்கரில் வைத்திருக்கிறாரா என்று மிகப்பெரிய ஒரு கேள்வியே இருக்குது. ஒருவேளை அந்த இரும்பு பெட்டகத்தில் வந்து முக்கியமான ஆவணங்கள் இருந்தது, அது ponmudy அவர்களுக்கு வந்து சம்மந்தமே இல்லாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக 12 மணி நேரத்தில் கைது செய்யப்படுவார். 24 மணி நேரத்தில் நீதிமன்றத்தில் அவர் ஒப்படைக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படும் அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா உண்மை. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா senthilbalaji அவர்களே வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸில் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கிறாரு. மீண்டும் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உயர் திரு அமைச்சர் ponmudy அவர்கள் மாற்றிருக்கிறது கண்டிப்பாக திமுகவிற்கு பெரும் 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 இழப்புன்னு சொல்லலாம். பிஜேபி எதிர்த்திருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டத்திற்காக போயிருக்கிறாரு. அதாவது ஸ்டாலின் ஐயா வந்து கட்சி தொடர்பான கூட்டத்திற்கு சென்றிருக்கிறாரு. அவர் நாடாளுமன்ற தேர்தலிருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக அனைத்து கட்சிகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக ஒரு இடத்துல கூடியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான நேரத்தில் உயர் திரு கல்வித்துறை அமைச்சர் ponmudy அவர்கள் வீட்டில் ரைடு நடத்திருக்கிறாங்க. முக்கியமான ஆவணங்களை கைப்பற்றிருக்காங்க. அங்கே இருக்க 2 பீரோக்கள் திறக்கப்பட்டது, ஒரு லாக்கர் மட்டும் திறக்கப்படவில்லை. அதில் என்ன இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதை திறந்தால் என்ன கிடைக்குமோ அதை வச்சு தான் மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஆதாரத்தை திரட்டுவாங்க. அதிகபட்சமாக இன்னும் 2 அல்லது 3 மணி நேரங்களில் கைரேகை நிபுணர்கள் வருவாங்க. அவர்கள் வந்து ponmudy அவர்களுடைய கையெழுத்தை செக் பண்ணிவிட்டு இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இவரோட தான் அப்படின்ற மாதிரி எதனா முடிவாச்சுன்னா அதை வைத்து கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா ஓகே பண்ணிடுவாங்க, இவர் வந்து ஊழல் செஞ்சுருக்கிறாரு அப்படின்ற மாதிரி. ஸோ நீதிமன்றத்தில் ஒப்படைக்க தயார்படுத்திடுவாங்க. ஏன்னா ponmudy அவர்கள் கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆவணம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடையது இல்லை அப்படின்னு சொல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து அவருடைய கையெழுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் போட்டிருக்கிறாரா அப்படின்னு வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த லாக்கர் ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா முக்கியமான ஆவணங்கள் கிடைக்கும். அதில் என்ன மாதிரியான ஆவணங்கள் இருக்குது அப்படின்றத தோராயமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.